Hi guys, இது நம்ம cine news. இன்னைக்கு சினிமா தகவல்களில் என்னென்ன வந்திருக்கின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வளர்ந்து வரும் நடிகையில் Saipallavi தான் முன்னிலையில இருக்காங்க. இவங்க நடித்த அமர படம் ரொம்ப பெரிய ஹிட் கொடுத்துச்சு. அந்த படத்துக்கு சிவா எவ்வளவு கெத்தோ அந்த அளவுக்கு Sai Pallavi-யோட நடிப்பும் அந்த படத்துக்கு உயிர் கொடுத்திருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் Saipallavi ரொம்பவே பீக்கில் இருக்கிற ஹீரோயினா மாறி இருக்காங்க. இதனாலேயே அவங்க அடுத்த படம் என்ன நடிக்க போறாங்கன்னு சொல்லி மக்கள் மத்தியில ரொம்பவே கேள்வியா இருக்கு. எல்லோருமே ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இவங்களோட படத்துக்காக. இந்த நிலையில தான் தண்டேல் என்ற படத்துல நாக சைத்தன்யாவுக்கு ஜோடியாக நடிச்சிட்டு வர்றாங்க. அந்த நிலையில தான் சமீபத்துல அந்த படத்துக்கான ஆடியோ லான்ச் நடந்திருந்துச்சு. இதுல வரல ஏன்னு சொல்லி நெட்டிசன்கள் விளாசிட்டு இருந்தாங்க. எப்பவுமே Saipallavi தன்னோட படமா இருந்தாலும் சரி, அவங்களோட க்ளோஸ் ஆனவங்க படமா இருந்தாலும் சரி, மிஸ் பண்ணாம போயிடுவாங்க. அப்படிப்பட்டவங்க ஏன் இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வரலன்னு சொல்லி கேள்வியை கேட்டுட்டே இருக்காங்க. இதனால அந்த படத்தோட டைரக்டர் கிட்ட போய் கேட்ட போது அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை, கொஞ்சம் ஃபீவரா இருக்கு, உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாம இருக்கு, தலைவலியா இருக்கு, இதனாலேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, அவங்க நார்மலா தான் இருக்காங்க என்று சொல்லி அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு பேசியிருக்காரு. அதோடு ரொம்பவே ஃபேமஸான ஒருத்தர் தான் iman annachi. அவரை பற்றி இப்போ வெளியிடப்பட்ட பரபரப்பு தகவல்லாம் ரொம்பவே பேசப்பட்டிருக்கு. சினிமாவில் கதாநாயகனாக வேண்டும் என்கிற எண்ணத்துல சொந்த ஊரிலிருந்து சென்னைக்கு வருபவர்கள் ஏராளம். அந்த வகையில தான் விஜயகாந்த் போல் இருக்கிறாய் என சொந்த பந்தங்களை சொல்லியதால் நானும் நடிகன் ஆகிய தீருவேன் என சொந்த ஊரிலிருந்து சென்னை வந்து Iman Annachi-க்கு ஹீரோ வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் ஒரு சில படங்கள்ல சிறு சிறு வேடத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக அதிகம் கஷ்டப்பட்ட இவர் தள்ளுவண்டியில காய்கறிகள் விற்றுக்கொண்டே சினிமாவிலும் முயற்சி செய்தவர். 2006ஆம் ஆண்டு வெளியான சென்னை காதல் மற்றும் வேட்டைக்காரன் ஆகிய படங்கள்ல தலை காட்டிய iman annachi அதன் பின்னர் கோலங்கள் சீரியலில் அன்வர் என்கிற கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த சீரியல் வாய்ப்பு இவருக்கு அடுத்தடுத்த படங்களில் நடிக்க காரணமாயிருந்துச்சு. அங்காடி தெரு, பாடா காத்தாடி, கோ பாகன், மிரட்டல், மரியான் என பல படங்கள்ல காமெடி ஆக்டரா நடிச்சிருப்பார். அதே போல சின்னத்திரையில் சொல்லுங்க அண்ணே சொல்லுங்க மற்றும் குட்டீஸ் சுட்டீஸ் நிகழ்ச்சியில் குழந்தைகளுடன் இவர் சேர்ந்து செய்யும் அட்ராசிட்டி இவருக்கென தனி ரசிகர்கள் கூட்டத்தையே பெற்று தந்துச்சு. தற்போது ஒரு படத்தில் நடிக்க 20 முதல் 25 லட்சம் வரை சம்பளம் பெறும் காமெடி ஆக்டராக இவர் மாறியிருக்கிறார். iman annachi விபத்தில் சிக்கியுள்ள சம்பவம் தான் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சென்னையிலிருந்து நெல்லைக்கு செல்லும் புறவழி சாலையில் iman குடும்பத்துடன் காரில் சென்றபோது ஒரு மாடு சாலையில் குறுக்கே வந்திருக்கு. அப்போது கார் நிலை தடுமாறி அந்த மாடு மீது மோதி விபத்தில் சிக்கியிருக்கு. இதில் அதிர்ஷ்டவசமாக iman annachi மற்றும் அவருடைய குடும்பத்தினர் பெரிதாக எந்த ஒரு பாதிப்புமின்றி உயிர் தப்பியிருக்கிறாங்க. இந்த தகவலை iman annachi-யே தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். அதேபோல் மாடுகளால் நடக்கும் விபத்தை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். என்னை போலவே நீங்களும் சேஃபா பயணம் செய்ய வேண்டும் என்று அந்த வீடியோல iman annachi பேசியிருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine News உடன் இணைந்திருங்கள். Thank you, bye.